வணக்கம். ஓஷோவின் புத்தர் இதயத்தின் வெறுமை என்ற பேச்சின் ஒரு பகுதியை நீங்க எங்ககிட்ட பகிர்ந்திருக்கீங்க. இதுல தியானம் பண்ற ஒவ்வொருத்தரும் கேட்கிற ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் தேட போறோம்.
ஆமா.
நம்ம மனசுல ஓயாம ஓடிட்டே இருக்கிற இந்த எண்ணங்களை என்னதான் பண்றது?
ம் இது ஏதோ தத்துவத்தை பத்தி மட்டும் பேசுற விஷயம் இல்ல. ஜென் குருவான பாங்கே கிட்ட ஒரு சாதாரண மனிதர் கேக்குற கேள்வி இது.
ஆமா.
அந்த உரையாடல் வழியா ஓஷோ நமக்கு ஒரு அருமையான வழியை காட்டுறார். நம்ம மனசோட சண்டை போடுறத விட்டுட்டு அதை எப்படி அமைதியா கடந்து போறதுன்னு தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
சரி, ஆரம்பிக்கலாம். அந்த உரையின் தொடக்கத்துல அந்த சாமானியர் ஜென் குரு பாங்கே கிட்ட கேட்கிற கேள்வி, அது எனக்கும் உங்களுக்கும் கூட பொருந்தும் இல்லையா?
நிச்சயமா எல்லாருக்குமே பொருந்தும்.
அவர் கேட்கிறாரு, உங்க போதனைகளால பிறப்பற்ற நிலையோட சுவையை நான் உணர்றேன். ஆனா கொஞ்ச நேரத்திலேயே என்னோட பழைய மனப்பழக்கங்கள் வஜசா எண்ணங்கள் திரும்ப வந்து அதுல நான் தொலைஞ்சு போயிடுறேன். இது எப்படி சரி பண்றது?
ஒரு நிமிஷம். இங்க அவர் சொல்ற பிறப்பற்ற நிலை அப்படின்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். அது ரொம்ப முக்கியமான வார்த்தை.
ஆமா, நல்ல கேள்வி. தியானத்துல அந்த பிறப்பற்ற நிலை அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு அனுபவம்?
எளிமையா சொல்லணும்னா அதுதான் நம்மளோட உண்மையான இயல்பு. எந்த எண்ணங்களாலேயோ உணர்ச்சிகளாலேயோ அடையாளங்களாலேயோ பாதிக்கப்படாத எப்பவும் அமைதியா இருக்கிற நம்மளோட மையப்பகுதி.
ஓ,
அது பிறப்புக்கோ இறப்புக்கோ அப்பாற்பட்டது. அதனாலதான் அது பிறப்பற்ற நிலை. அந்த சாமானியர் என்ன சொல்றாருன்னா, தியானத்துல ஒரு கணம் அந்த பேரமைதியை உணர்றேன், ஆனா அடுத்த கணமே பழையபடி எண்ணங்கள் வந்துடுது அப்படிங்கறதுதான் அவரோட பிரச்சனை.
புரிஞ்சுது. இதுக்கு ஜென்குரு பாங்கே சொல்ற பதில் தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நாம எல்லாரும் எதிர்பார்க்கிறதுக்கு நேர் மாறா இருக்கு.
நிச்சயமா. பாங்கே ரொம்ப எளிமையா சொல்றார், எண்ணங்களை நிறுத்த முயற்சி பண்ணாதே.
பண்ணாதேன்னு சொல்றாரா?
ஆமா, ஏன்னா நீ அப்படி முயற்சி பண்ணினா உன் மனசுக்குள்ளே ரெண்டு பேர் உருவாகிடுவாங்க. ஒன்னு எண்ணங்களை நிறுத்த நினைக்கிற மனம்.
இன்னொன்னு நிறுத்தப்பட வேண்டிய மனம்.
கரெக்ட். இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய சண்டையே நடக்கும். உங்களுக்கு அமைதியே கிடைக்காது.
இதுக்கு ஓஷோ சொல்ற உருவகம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. எண்ணங்களை நிறுத்த நினைக்கிறது ரத்தக்கரைய ரத்தத்தாலே கழுவ முயற்சி பண்றேன் அப்படிங்கிறார்.
ஆமா,
மொதக்கரை போனாலும் கழுவ பயன்படுத்தின ரத்தம் ஒரு புதுக்கரையை உண்டாக்கிடும். அதாவது எண்ணங்களை நிறுத்த நீங்க எடுக்கிற முயற்சியே ஒரு புது எண்ணம் தானே.
சரியா சொன்னீங்க. இதுதான் தியானம் பண்றவங்க சிக்கிக்கிற ஒரு பெரிய பொறி. கொஞ்ச நேரம் எண்ணமில்லாம இருந்த அந்த அனுபவம் புடிச்சு போய் அது எப்படியாவது திரும்ப அடையணும்னு நினைப்பாங்க.
ம்.
அந்த அடையணுங்கிற எண்ணமே மனசோட ஒரு வேலை தான். அதனால ஒரு முடிவே இல்லாத போராட்டத்துல சிக்கிக்கிடுறாங்க.
இது நான் கவலைப்படக்கூடாது கவலைப்படக்கூடாதுன்னு கவலைப்படுற மாதிரி.
அதேதான்.
இந்த தனிப்பட்ட மனப்போராட்டத்திலிருந்து ஓஷோ திடீர்னு மனிதகுல வரலாற்றோட ஒரு பெரிய ஒப்பீட்டுக்கே போறாரு. அதுதான் இந்த பேச்சோட ஒரு ஆச்சரியமான புள்ளி.
ஆமா ஆமா
ஒரு தனிநபரோட மனப்பிரச்சனையையும் உலக வரலாற்றையும் அவர் இணைக்கிற விதம் அபாரமானது.
ஆமா.
அவர் ஒரு பெரிய வாதத்தை முன்வைக்கிறாரு. மனித உணர்வோட வரலாத்துல உண்மையான பிரிவினை கோடு இயேசு கிறிஸ்து கிடையாது, கௌதம புத்தர் தான் அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
இது ஒரு பெரிய கருத்து. ஆனா பலருக்கு இது கொஞ்சம் சர்ச்சைக்குரியதா தோணலாம் இல்லையா?
ஆமா, தோணலாம்.
வரலாறுங்கிறது தேதிகள், நிகழ்வுகள், போர்கள் பத்தினது. அது எப்படி ஒருத்தரோட உள்ளுணர்வு வச்சு பிரிக்க முடியும்? ஓஷோ இதை ஒரு உருவகமா சொல்றாரா, இல்ல உண்மையாவே அப்படி மாத்தணும்னு சொல்றாரா?
அருமையான கேள்வி. ஓஷோ சொல்றது கேலண்டரை மாத்தணும்னு இல்ல, நம்ம பார்வைய மாத்தணும்னு சொல்றார்.
பார்வையா?
ஆமா. மேற்குலகம் எப்போதுமே புற உலகத்துக்கு, அதாவது புற நிகழ்வுகளுக்கும் சரித்திரத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்துச்சு. அதனால அவங்களுக்கு இயேசு ஒரு முக்கியமான வரலாற்று புள்ளி.
சரி.
ஆனா கிழக்குலகத்தோட தேடல் முழுக்க முழுக்க அகவயப்பட்டது. காலத்துக்கு அப்பாற்பட்ட உண்மையை தேடுனதால அவங்க ஒருத்தர் எப்ப பிறந்தார், எப்போ இறந்தாருங்கிற வரலாற்றை பத்தி பெருசா கவலைப்படல.
அப்போ புத்தருக்கு முன்னாடி எத்தனை புத்தர்கள் இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாததுக்கு காரணம் இதுதானே?
அதுவும் ஒரு காரணம்தான்.
அவங்க அந்த நபரோட உள்நிலை மாற்றத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க, அவரோட பிறப்புச் சான்றிதழுக்கு இல்ல.
அதேதான். இந்த வாதத்துக்கு வலு சேர்க்கத்தான் பெர்ட்ரண்ட் ரசல் பத்தின ஒரு சம்பவத்தை ஓஷோ சொல்றார்.
ஆமா, அந்த பகுத்தறிவாளர்.
ஆமா, ரசல் ஒரு பகுத்தறிவாளர், நாத்திகர். அவர் உலக வரலாற்றை எழுதும்போது வரலாற்றை கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின்னுன்னு பிரிக்கிறது சரியில்லைன்னு உணர்றார்.
ம்.
உண்மையான திருப்புமுனை ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி புத்தர் மூலமா தான் நடந்ததுன்னு அவரோட புத்திக்கு தெரியுது.
ஆனா கடைசில அவரால அதை செய்ய முடியல. பல நாள் தூக்கம் இல்லாம தவிச்சதா அவரோட டைரியில் எழுதுறாரு.
ஆமா.
புத்திக்கு புத்தர் தான் சரின்னு தெரிஞ்சாலும் சின்ன வயசுல இருந்து அவருக்குள்ள ஆழமா பதிஞ்சிருந்த அந்த கிறிஸ்தவ நிபந்தனை, ஆமா, இயேசு நம்ம ஆளு, புத்தர் வெளியாளுங்கிற உணர்வு அவரை கடைசியில இயேசுவையே மையமா வைக்க வச்சிருச்சு.
அந்த கண்டிஷனிங்.
நம்மளோட ஆழமான சார்பு நிலைகள் உண்மையை பார்க்க விடாம எப்படி தடுக்குதுங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
இது ஒரு தனிநபரோட பிரச்சனை இல்ல. இன்னைக்கு கிறிஸ்துவர் இல்லாத நாம கூட கிமு கிபின்னு தான் சொல்றோம்.
உண்மைதான்.
புத்தர் ஒரு புதிய மனிதனை, ஒரு புதிய உணர்வை தொடங்கி வச்சாருங்கிறது தான் அவரோட கருத்து.
இந்த நிபந்தனைங்கிற விஷயம் ஓஷோ அடுத்து பேசுற ஒரு முக்கியமான வேறுபாட்டோட நல்லா இணையுது. அதாவது நம்பிக்கைக்கும் நம்புதலுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆமா ஆமா.
பாங்கியோட போதனைகளை மொழிபெயர்த்ததுல ஒரு பெரிய தப்பு நடந்திருக்குன்னு சொல்றார்.
ஆமா, ஆங்கிலத்துல ஃபெய்த்னு மொழிபெயர்க்கப்பட்ட வார்த்தை உண்மையில ட்ரஸ்ட்னு இருக்கணும்னுங்கிறார். இது மேலோட்டமா பாக்குறப்போ சின்ன வார்த்தை விளையாட்டு மாதிரி தெரியலாம்.
ஆனா அதுக்குள்ள ஒரு பெரிய உளவியல் வேறுபாடு இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
அத கொஞ்சம் விளக்க முடியுமா? ஃபெய்த், அதாவது நம்பிக்கை, அது ஏன் குருட்டுத்தனமானதுன்னு ஓஷோ சொல்றார்?
ஃபெய்த்துங்கிறது எனக்கு தெரியாது, அதனால நான் உங்களை நம்புறேன்னு சொல்றது. இதுல கேள்விக்கே இடமில்ல.
ஓ.
ஒருத்தரோட ஆளுமையையோ ஒரு சித்தாந்தத்தையோ அப்படியே ஏத்துக்கிறது. உதாரணமா, இயேசுவ நம்பு, அவர் உன்னை காப்பாற்றுவார்னு சொல்றது.
இது உங்க சக்திய வெளிய ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்கிற மாதிரி.
அப்போ ட்ரஸ்ட், அதாவது நம்புதல், அது எப்படி வித்தியாசமானது?
ட்ரஸ்ட்ங்கிறது அனுபவத்திலேருந்து வர்றது. உங்க அனுபவத்தை பார்க்கும்போது எனக்கும் அதே அனுபவத்தை பெறும் தகுதி இருக்குன்னு என் மேலே நான் நம்பிக்கை வைக்கிறேன்னு சொல்றது.
ஆஹா.
இது உங்க சக்திய உங்களுக்குள்ளேயே பார்க்க வைக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய மனநிலை மாற்றம்.
அப்படியானால் பார்வையற்ற தர்க்கவாதியோட கதை இதுக்கு ஒரு சரியான உதாரணம் இல்லையா?
மிகச்சரியான உதாரணம்.
தர்க்கத்தால நிரூபிக்க முடியாத ஒரு விஷயத்த அனுபவம் எப்படி உண்மையாக்குதுன்னு காட்டுது.
ஆமா, அந்த பார்வையற்றவர் பெரிய தர்க்கவாதி. ஒளி இருக்குன்னு சொல்றீங்களே, அத காதால கேட்க முடியுமா? நாக்கால சுவைக்க முடியுமா? தொட்டு உணர முடியுமான்னு கேட்பார்.
யாரும் பதில் சொல்ல முடியாது.
ஆமா, அதனால ஒளின்னே ஒண்ணு கிடையாதுன்னு வாதிட்டு ஜெயிப்பார்.
மக்கள் அவரை புத்தர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. ஆனா புத்தர் அவர் கூட தர்க்கம் பண்ணவே இல்லை. இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
ஆமா,
அவர் தர்க்கத்துக்கு பதில் ஒரு தீர்வை தர்றார்.
கரெக்ட். புத்தர் தன் சொந்த மருத்துவரை கூப்பிட்டு இவருக்கு சிகிச்சை கொடுன்னு சொல்றார். கொஞ்ச நாள் சிகிச்சைக்கு பிறகு அந்த மனிதனுக்கு பார்வை வருது.
ம்.
முதன் முதலா ஒளிய பார்த்ததும் அவர் ஓடிப்போய் புத்தரோட கால்ல விழுந்துடுறார். என்ன மன்னிச்சிடுங்க, என் அனுபவத்துல இல்லாத ஒன்ன என்னால நம்ப முடியல.
இப்போ எனக்கு உங்க மேல குருட்டு நம்பிக்கை வரல, ஆனா உங்க கருணை மேலையும் என்னோட சொந்த அனுபவத்தின் மேலையும் ஆழமான நம்புதல் வந்திருக்குன்னு சொல்றார்.
ஆமா,
என்ன ஒரு ஆழமான வேறுபாடு! ஃபெய்த் பார்க்காததை நம்ப சொல்லுது, ஆனா ட்ரஸ்ட் உன்னால பார்க்க முடியும், இதோ வழின்னு சொல்லுது.
சரியா சொன்னீங்க. ஒரு உண்மையான குரு நம்பிக்கைய கேட்க மாட்டார், நம்மளோட உள்ளார்ந்த திறனை நம்புறதுக்கான வழியத்தான் காட்டுவார்னு ஓஷோ சொல்றார்.
இந்த அனுபவத்தை அடிப்படையா வச்சுதான் அடுத்த கேள்வி வருது. அந்த சாமானியர் கேக்குறார், அப்போ இந்த செயல்முறை ஒரு நல்ல பழக்கத்தை வளர்த்துக்கிற மாதிரி தானா?
ஆமா
இதுவும் முக்கியமான கேள்வி. நாம தியானம் செஞ்சு அமைதியா இருக்கிற ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்கிக்கிறோமா?
ஆமா, இன்னைக்கு இருக்கிற பல செல்ஃப் ஹெல்ப் புத்தகங்கள் சொல்ற மாதிரி.
ஆமா, பிராக்டிஸ் பாசிட்டிவிட்டி, கல்டிவேட் குட் ஹேபிட்ஸ்னு சொல்றதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஓஷோவோட பதில் ரொம்ப தெளிவா இருக்கு. முற்றிலும் வேறுபட்டது.
ஓ,
அவர் பழக்கப்படுத்துதலுக்கும் நினைவு கூறுதலுக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசத்தை விளக்குறார்.
இந்த பழக்கப்படுத்துதல்ங்கிறது தான் இன்னைக்கு நாம பார்க்குற பல செல்ஃப் ஹெல்ப் முறைகள் மாதிரி இருக்கு. திங்க் பாசிட்டிவ்னு நம்ம நாமே கட்டாயப்படுத்துற மாதிரி.
ஆமா,
ஆனா நினைவு கூறுதல்ங்கிறது மைண்ட்ஃபுல்னஸ் பயிற்சியோட மைய கருத்து மாதிரி இருக்கே. அதாவது ஏற்கனவே இருக்கிற அமைதிய கவனிக்கிறது.
சரியா சொன்னீங்க. அதுதான் பெரிய வித்தியாசம். பழக்கப்படுத்துதல்ங்கிறது சமூகம், பெற்றோர், ஆசிரியர்கள் வழியா வெளியிருந்து நம்ம மேல திணிக்கப்படுறது.
ம்.
கோபப்படக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அமைதியா இருக்கணும்னு நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படுறது.
ஆனா நாமளும் அது ஒரு பழக்கமா மாத்த முயற்சி பண்றோம். ஆனா அது ஒரு மெல்லிய மேல் பூச்சு மாதிரி தான். லேசா சுரண்டுனா
உள்ள இருக்கிற உண்மையான குணம் வெளியே வந்துரும்.
கரெக்ட்.
ஆனா நினைவு கூறுதல் அப்படி இல்ல. தியானத்துல நீங்க உணர்ற அந்த ஒரு கன அமைதி இருக்கே, அது வெளியிருந்து வரல.
அது உங்களுக்குள்ள ஏற்கனவே இருக்கிற உங்களோட இயல்பு.
ஆமா.
அதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிறது தான் பயிற்சி. இது உள்ளிருந்து வர ஒரு உண்மையான புரட்சி. இல்லாத ஒன்ன உருவாக்க முயற்சி பண்றதில்ல, ஏற்கனவே இருக்கிறத கண்டுபிடிக்கிறது.
இதை விடக்கட்டான் ஓஷோ இருபது வருஷமா அமைதியை பழக்கப்படுத்திய சாந்திதாஸ் என்ற துறவியோட கதையை சொல்றாரு.
ஆமா, அந்த கதை கேக்குறப்ப ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும்.
ஆமாம், தன் மகளை கொன்னு மனைவியை கிணத்துல தள்ளின ஒருத்தர் குற்ற உணர்ச்சியால துறவியாகிறாரு.
ம் இருபது வருஷம்.
இருபது வருஷம் கடுமையான பயிற்சி மூலமா சாந்திதாஸ், அதாவது அமைதியின் தொண்டன்னு பேர் வாங்குற அளவுக்கு அமைதியை வளர்த்துக்கிறாரு.
ஆனா என்ன நடக்குது? அவரோட பழைய கிராமத்து நண்பர் ஒருத்தர் அவரை பார்க்க வர்றார். சாந்திதாஸ் அவர் அடையாளம் கண்டுகிட்டாலும் கண்டுக்காத மாதிரி இருக்கார்.
ஆமா, அந்த நண்பர் கூட்டத்துல எல்லார் முன்னாடியும் உங்க பேர் என்னன்னு கேட்டு சீன்றாரு. உடனே சாந்திதாஸ் எரிச்சலாகி, என் பேர் முனிதாஸ், பேப்பர்லாம் படிக்கிறது இல்லையான்னு கேக்குறாரு.
நண்பர் திரும்பவும் கேட்க அந்த இருபது வருஷம் அமைதி மொத்தமா உடையுது.
உடைஞ்சு போகுது.
இந்த சீண்டல்ல கிழிஞ்சு உள்ள இருந்த பழைய கொலகாரன் வெளியே வந்துடுறான்.
என்ன ஒரு சக்தி வாய்ந்த கதை! பழக்கப்படுத்துதல் எவ்வளவு போலியானதுன்னு இது காட்டுது.
ஆனா நினைவு கூறுதல் உண்மையானது. ஏன்னா அது உங்க சொந்த அனுபவத்தை அடிப்படையா வச்சது.
இது நம்ம அடையாளத்தோடையும் சம்பந்தப்பட்டது இல்லையா? நம்ம வளர்த்துக்கிட்ட பழக்க வழக்கங்கள், நம்ம பேரு, நம்ம வேலை, இது எல்லாமே சாந்திதாஸ் போட்டுக்கிட்ட அமைதிங்கிற வேஷம் மாதிரி தான்.
ஆமா.
அதுக்கு கீழே நம்ம யாருங்கிறதான் கேள்வி.
ம் இது முல்லா நஸ்ருத்தீன் கதையை ஞாபகப்படுத்துது.
ஆமா, ஓஷோ சொல்ற அந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமானது. முல்லா நஸ்ருத்தீன் ஒரு விடுதியில தங்கி இருக்கும்போது காலையில எழுந்தா நாம நாமளா இருப்போமா, இல்ல வேற யாராவதா மாறிடுவோமான்னு ஒரு பயம். அதனால தன்னோட அடையாளத்துக்காக கால்ல ஒரு பூசணிக்காயை கட்டிக்கிட்டு தூங்குறார்.
ஆமா, ராத்திரியில அவரோட ரூம்மேட் அந்த பூசணிக்காய அவிழ்த்து தங்கால்ல கட்டிக்கிறார்.
காலையில எழுந்த நஸ்ருதீன் பூசணிக்காயோட இருக்கிற அந்த ஆளை பார்த்துட்டு ரொம்ப குழம்பிடுறார்.
ரொம்ப குழம்பி, சரி பூசணிக்காயோட இருக்கிற நீதான் நஸ்ருத்தீன்னா அப்போ நான் யாருன்னு கேக்குறார்.
இது காமெடியா இருந்தாலும் நம்ம அடையாளங்கள் எவ்ளோ மேலோட்டமானதுன்னு காட்டுது.
நம்ம பெயர், நம்ம சமூக அந்தஸ்து, நம்ம பழக்க வழக்கங்கள், இது எல்லாத்தையும் எடுத்துட்டா மிச்சம் இருக்கிறது என்ன? அந்த மாறாத சாட்சி.
ம்
அந்த சாட்சி அதுதான் நம்ம உண்மையான இயல்புன்னு ஓஷோ சொல்றார்.
அப்போ இந்த பேச்சோட சாராம்சம் இதுதான். மன அமைதிக்கான பாதை மனசோட சண்டை போடுறதுல இல்ல.
இல்லவே இல்ல.
மாறா மனசுல வர்ற எண்ணங்களை எந்த விதமான தீர்ப்பும் இல்லாம ஒரு சாட்சியா நின்னு கவனிக்கிறதுல இருக்கு.
ஆமா, மத்தவங்களோட நம்பிக்கைகளை ஏத்துக்கிறத விட உங்களுக்குள்ள இருக்கிற அந்த அமைதியான மையத்தை அனுபவபூர்வமா நம்புறதுலயும் அதை அடிக்கடி நினைவு கூர்தலிலும் தான் உண்மையான மாற்றம் இருக்கு.
இறுதியா ஓஷோ ஒரு சக்தி வாய்ந்த அழைப்பு விடுக்கிறார். அது வெறும் தனிப்பட்ட விடுதலைக்கான அழைப்பில்ல.
இல்ல, ஆமா, இந்த உள்முக பயணம் தனிப்பட்ட நன்மைக்கு மட்டும் இல்ல. இன்னைக்கு இருக்கிற உலக சூழ்நிலையில ஒவ்வொருத்தரும் ஒரு புத்தரா மாறுறது இந்த உலகத்தை ஒரு பேரழிவிலிருந்து காப்பாத்துறதுக்கான பொறுப்புன்னு சொல்றாரு.
ஆமா.
முன்னாடி மக்கள் தங்களுக்காக புத்தரா மாறினாங்க. ஆனா இன்னைக்கு நாம ஒட்டுமொத்த மனித குலத்தையும் காப்பாத்துறதுக்காக புத்தரா மாறணும் அனு ஒரு அவசர அழைப்பு விடுக்கிறாரு.
இந்த விழிப்புணர்வை பரப்புங்க. ஆனா அது ஒரு கடமையா இருக்கக்கூடாது. ஒரு கொண்டாட்டமா, அன்பு, ஆனந்தத்தோட பகிர்வா இருக்கணும்.
ஆமா.
உங்களோட பாடல், உங்களோட நடனம், உங்களோட அன்பு மூலியமா இந்த விழிப்புணர்வை ஒரு காட்டுத்தீ மாதிரி பரப்புங்கன்னு சொல்லி முடிக்கிறார்.
அப்போ இறுதியா உங்களுக்கான ஒரு சிந்தனை. ஓஷோ சொல்ற அந்த மாறாத சாட்சிய பத்தி நாம பேசணும்.
ம்.
முல்லா நஸ்ருதீன் போல உங்க மேல இருக்கிற எல்லா அடையாளங்களையும், உங்க பேரு, உங்க வேலை, நீங்க கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்ட நல்ல பழக்கங்கள், கெட்ட பழக்கங்கள், இது எல்லாத்தையும் ஒன்னொன்னா கழட்டி வச்சா கடைசில மிச்சம் என்ன இருக்கும்?
உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மாறாத பகுதி எப்படி உணருது? சிந்திச்சு பாருங்க.